இல்லத்தின் தலைவராயேசு இருந்தால் இல்லை என்பது இல்லையே. இல்லத்தின் தலைவராயேசு இருந்தால் இல்லை என்பது இல்லையே. நிறைவான வாழ்வினை தருவார், தந்து குறையாவும் போக்கியே விடுவார். நிறைவான வாழ்வினை தருவார், தந்து குறையாவும் போக்கியே விடுவார். மறைவான விருந்தினராவார், இந்த மறைஞான விருந்தினை தருவார். மறைவான விருந்தினராவார், இந்த மறைஞான விருந்தினை தருவார். இல்லத்தின் தலைவராயேசு இருந்தால் இல்லை என்பது இல்லையே. இல்லத்தின் தலைவராயேசு இருந்தால் இல்லை என்பது இல்லையே.
குட்டிமாக்கு தலை பின்னியாச்சு.
அம்மா ஸ்கூல்ல ஃபீஸ் கேட்டாங்கம்மா.
வச்சிருக்கேன் தங்கம், அம்மா வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். இதுல தானே வச்சிருந்தேன், எங்க போச்சு? ஒருவேளை அவர் எடுத்திருப்பாரோ?
தனம், கடலே எனக்கு கடுகு மாதிரி. கடுகு டப்பாக்குள்ள நீ காசை மறைச்சு வச்சா எனக்கு தெரியாதோ? உன் காசு இப்படி மாறினாண்டி எனக்கு கிக்கே.
என்னம்மா?
ம், ஒண்ணும் இல்ல தங்கம், வச்சிருந்த பணத்தை உங்க அப்பா தூக்கிட்டு போயிட்டாரு.
நான் வேணா அப்பா இருக்க நேரத்துல போய் பார்த்துட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்னும் பார்க்க வேண்டாம். நீ ஸ்கூலுக்கு கிளம்பு, அம்மா யாருக்கிட்டையாவது கடன் வாங்கிட்டு வந்து உன் ஃபீஸை கட்டுறேன், சரியா?
சரிம்மா.
சரி பாரு, வச்சிருக்க சாப்பாட்டை முழுசா சாப்பிடணும், வெயில் அலையக்கூடாது, சேட்டை பண்ணாம சமத்தா இருக்கணும், சரியா? மிஸ் கேட்டாங்கன்னா அம்மா இன்னைக்கு வந்து கண்டிப்பா ஃபீஸை கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லு, சரியா?
சரிம்மா.
இந்தாம்மா நீ கேட்ட பணம் என் வீட்டுக்காரருக்கு தெரியாம தாரேன், திருப்பி தந்துரு, சரியா?
ம், சரிங்க. Stand all stand.
Good morning miss.
Answer your attendance. Dinesh Kumar, Tony Gibson, Madan Babu, Sundar, Sivasankari.
Miss, என் பேரை நீங்க கூப்பிடு மிஸ்.
கூப்பிடல, அதுக்கு என்ன இப்போ? நீ ஃபீஸ் கட்டலல, அதான் கூப்பிடல.
டீச்சர், என் பொண்ணுக்கு நான் பணம் கட்டிட்டேன்.
அந்த பில்ல கொண்டாங்க. சரிம்மா. ஏமா, ஃபீஸை இனிமே லேட்டா கட்டக்கூடாது, கரெக்டான டயத்துக்கு கட்டிடணும், சரியாம்மா?
சரிங்க மிஸ். சரிங்க மிஸ். ஒவ்வொருத்தி புருஷனுக்கு தெரியாம எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கா. ஆனா இந்த ஆளு என் ஈரக்குலையில வச்சிருந்தாலும் எடுத்துட்டு போயிடும் போல இருக்கு.
வயிறு வேற பசிக்குது. சோறு, கூட்டு, குழம்பு, பொரியல், வீட தொடச்சி வச்ச மாதிரி இருக்குது. குடம் கூட சும்மா இருக்கு, தண்ணி கூட இல்ல.
என்னடி ஊரா சுத்திட்டு வர?
ஒழுங்கா பேசியா மரியாதை கெட்டுரும்.
வீட்டுல சோறு குழம்பு கூட்டு எதுவுமே இல்ல. எங்க போயிட்டு வர? தொடச்சு வச்ச மாதிரி இருக்கு வீடு.
நீ பண்ண காரியத்தால பிள்ளை ஸ்கூல்ல தலை குனிஞ்சு நிக்கி தெரியுமா உனக்கு?
என்ன காரியம் பண்ணிட்டேன்?
பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வச்சிருந்த பணத்தை எடுத்து போய் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, அது பிள்ளைக்கு வச்சிருந்த ஃபீஸா? எனக்கு தெரியாத, தெரிஞ்சா எடுத்திருக்கவே மாட்டேன். ஐயோ, இப்படி பண்ணிவிட்டானே.
அடாடாடாடா, ரொம்ப யோக்கியமா தான் பேசுறேன். நான் தான் சொல்லிட்டே இருந்தேனே திரும்ப திரும்ப.
இல்ல எனக்கு தெரியாது.
ஆ, தெரிஞ்சுதா மட்டும் எடுக்காம இருந்திருப்பியா?
சரி சரி, இப்போ ஒண்ணும் இல்ல, எனக்கு சோறு எடுத்து போடு, பசி தாங்க முடியல.
யோ பொறுமையா இருயா, என் பிள்ளையே பழைய சோறு தான் சாப்பிட்டு போயிருக்கு. கையில தொழில வச்சுட்டு உருப்படியா வேலைக்கு போகாம கழுத்து அறுத்துட்டு இருக்கு.
குடி குடியே கெடுக்கும். குடிப்பது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். குடிப்பவனின் மனைவி குழந்தையை வளர்க்க சங்கடப்படுவாள். குடிப்பவனுக்கு சராசரி மனிதனின் ஆயுளை விட பன்னெண்டு ஆண்டுகள் வாழ்நாளில் குறையும். குடிப்பவன் மிருகத்தை விட கீழான நிலைக்கு தள்ளப்படுவான்.
ஏ போதும், படிக்கிறத நிறுத்து. இந்த பாடத்தை படிக்காத, வேற ஏதாவது எடுத்து படி.
இந்த பாடத்தை தான் படிச்சு வர சொல்லி மிஸ் சொல்லிருக்காங்க.
சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிற. போ, நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்கிற, நீ மறுபடியும் புக் எடுத்து படிக்க உட்காருத.
இததான் நான் படிப்பேன்.
அடி கழுத, சொல்ல சொல்ல எய்த்து பேசிக்கிட்டே இருக்க.
யோ யோ, படிக்கிற பிள்ளைய ஏன் விரட்டி பிடிச்சு அடிக்க போற?
ஏன்டி ஆத்தாலும் அவளும் சேர்ந்து என்னை சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? நானே குடிக்க காசுலன்னு இருக்கேன், குடிக்க முதல்ல காசு தாடி. அவன் நான் குடிக்க காசுலன்னு இருக்கேன், அது ஏன்னா அந்த மாதிரி படத்தை படிச்சுட்டு இருக்கு.
அம்மா குடுக்காதீங்கம்மா.
முதல்ல அவளை பிடிக்கணும். என்னது? ஆ, நீ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ அம்மா வலிக்குமா.
ஆ, பாரு, செத்த நீ கழுத, நீ என்னைய பார்த்து இப்படி பேசுற?
யோ பிள்ளைய ஓடியா, யோ விடியா, பிள்ளைய ஓடியா, விடியா,
விடுறி விடுறி காயா,
அம்மா
யோ
நீ என்ன நினைச்சுக்கிட்டு
அம்மா
பிள்ளைய ஓடியா,
இருக்க?
வலிக்குமா.
இப்படி பண்ணுவியா நீ?
விடுங்கிறல்ல, விடுயா, பிள்ளைய விடு,
நீ என்னையே எய்த்து பேசுற அளவுக்கு வந்துட்ட.
அம்மா
பிள்ளைய விடுனா விடு, விடுயா, பிள்ளைய விடு,
பாரு, விடுறி விடுறி, போடு போடு.
அம்மா வலிக்குமா.
விடியா, பிள்ளைய விடு, பிள்ளைய விடுனா விடு, விடுயா, பிள்ளைய விடு.
அந்த இப்பவே இந்த பேச்சு பேசுற, விடுறி போடு. என்ன வரட்டு வாரான்? ஐ, காசு வச்சிருக்கியா நீ?
போ, இதை எடுத்துட்டு என் பிள்ளைய விடு. பாவி பாவி, பிள்ளைய ஒரு நிமிஷத்துல கொல்ல பார்த்தானே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட.
பரவாயில்லைய, நோட்டு நோட்டா வச்சிருக்கிய. தெரியும் தெரியும், எனக்கு நல்லா தெரியும், நீ வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும். ஐயோ கனி, வா சாப்பிடலாம். இங்க வா வா, எந்திரி சாப்பிடலாம்.
வேண்டாப்பா.
அதை மூடி வச்சுட்டு வா வா, அப்பதான் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்களா, வா உட்காந்து சாப்பிடும்.
ம், இந்தா சாப்பிடு.
வேண்டாம்ப்பா, எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு வேண்டாம்ப்பா.
சொன்னா கேளு, சாப்பிடு. சாப்பிடுமா. இந்தா. ஏ, என்ன தைரியம் இருந்தா நீ சாப்பாடு இப்படி தட்டி விடுவ? ஆ? நீ சாப்பிட்டு கிழிச்சது போதும், அன்னைக்கு பட்டினியாவே இரு. இனிமே இப்படி பண்ணுவியாடி? ஆ? நீ இந்த சாப்பாடு சாப்பிட வேண்டாம், வேற எந்த சாப்பாடும் சாப்பிட வேண்டாம். இன்னைக்கு நீ பட்டினியாவே கடை. ம், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கு? ஆ? இனிமேல் இந்த மாதிரி பண்ணுவியாடி? உங்க அம்மா தான் என்னைய மதிக்க மாட்டேங்கன்னு பார்த்தா நீ என்னைய மதிக்க மாட்டேங்க. ஆ? எந்திரிடி, இன்னைக்கு உன்னை விடுற மாதிரி இல்ல.
யார் அவன்? சின்ன பிள்ளை போய் அடிக்கிறது, படிக்கிற பிள்ளைய.
ஆ?
பிள்ளை அடிக்காதீயா.
ஓ, அப்படிதான் அடிப்பேன் என் பிள்ளைய.
யார் பிள்ளையா இருந்தாலும் அடிக்காதீயா.
ஆ, என் பிள்ளைய அடிப்பேன், இல்ல தண்ணி அடிப்பேன்.
ஏய், தண்ணி அடிக்க கூடாது.
நீ யாரியா?
இங்க இருந்து தண்ணி அடிக்க கூடாதியா.
ஆ, என்ன செய்வ தண்ணி அடிச்சா?
ஏய், ஹெச்எம் கிட்ட சொல்லுவேன்.
போ போ போய் சொல்லியா.
வார உனக்கு.
அப்பா குடிக்காதீங்கப்பா, வேண்டாம்ப்பா.
ஆ, போடு.
ஐயோ
ஏய். ம். ஏய். Sun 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 Sun. ஓ, ஏய். ஊ, ஏய். ம்.
இந்த ஆள் யாரு? இங்க என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு? இது ஸ்கூலா என்னது? ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? கிளாரிண்டா ஸ்கூல்ல இருந்து பேசுறோம். ஒரு ஆளு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் வாங்க.
கேட்டியா? அந்த ஹெச்எம் சொன்ன மாதிரி அவன் என்ன ஆட்டம் போடுவான் பாருங்க. வாங்க போய் பார்ப்போம். ஏ அங்க என்னடா தகராறு? ஏ அங்க என்ன?
வாங்க வாங்க.
யாரா நீ?
என்ன வரிசையா வாட்ச்மேனா வரீங்க?
ஏலா எந்த ஊர்ல நீ? என்ன வாட்ச்மேனா? ஏலா
என்னையா இது? இந்த ஸ்கூலுக்கு எத்தனை வாட்ச்மேனியா இருக்கீங்க?
வாட்ச்மேன் மாதிரி தெரியுதல உனக்கு?
இந்த வாட்ச்மேன் ஒரு குவார்டரை பார்த்ததும் ஓடிட்டாரு.
ஏல போலீஸ பார்த்தா வாட்ச்மேன் மாதிரி தெரியுதல உனக்கு?
உங்களுக்கு வேணா ஒரு குவார்டர் வாங்கி தரவா?
ஏய் போ நீ. ஏல நீ குடிச்சிருக்கல?
உங்களுக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரேன், நீங்க கொண்டு வீட்டுல விட்டுருங்க.
ஏய் ஏய் நீ போங்க. ஏல குடிச்சிருக்க நீ? குடிச்சிட்டு வந்து கூத்தாடுத நீ. நீ ஏட்டியா ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து இவனை நல்லா கும்மு கும்முன்னு
சார் அடிக்காதீங்க சார், எங்க
வீட்டுல கொண்டு விட்டுருங்கய்யா.
கும்முனா தான் சரியாகும்.
ஒரு உங்களுக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரேன், நீங்க கொண்டு வீட்டுல விட்டுருங்க, சரியா?
ஏமா நீ வாமா, இன்னைக்கு அவன் தொலைஞ்சான். ஏமா நீ வா, உங்க அப்பன் ஸ்டேஷன்ல பட போற பாட பாரு.
ஏய் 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 ஏய்.
ஏல எனக்கே கோட்டை வாங்கி தரேன்னு சொல்லுத, நீ ஸ்டேஷனுக்கு வாழ நல்லா கும்மு கும்முன்னு கும்முறேன், உன்னை விடவே மாட்டேன்ல.
விட்டுருங்க சார்.
கேட்டியா ஓங்கி அடிங்க கேட்டியா? என்ன நீங்க சரியில்லையே கேட்டியா? இன்னும் அவனுக்கு கொஞ்சம் கூட போத தெரியல. கொஞ்சம் மோர் கொடுங்க அவனுக்கு, ராஸ்கலுக்கு.
குடியில குடியார பேல உயிரை வாங்கிட்டான்.
நான் எங்க இருக்கேன்?
மாமியார் வீட்டுல இருக்க ராஸ்கோல் எங்க இருக்குன்னா கேட்க நீ நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்க. ஏலா இது எத்தனைடா? இது போட்டனா? இது எத்தனை?
ரெண்டு.
இது எத்தனை? இது எத்தனை? ஏ இது எத்தனைடா?
அஞ்சு.
ஏ இவன் கிளியரா இருக்கான். அடிங்க அவனை.
அம்மா பாருங்கம்மா, அப்பாவை அடிக்காதீங்க
அடிக்க அடிக்காங்க சார், விடுங்க சார், அடிக்காங்க சார்,
என்ன
சொல்லுங்க.
சார் வேணாம் சார், அடிக்காங்க சார், வலிக்குது சார், வலிக்குது சார், சார் வலிக்குது சார், வேணாம் சார், அடிக்காங்க சார், சார் அடிக்காங்க சார், வலிக்குது, வலிக்குது சார், வலிக்குது சார், வலிக்குது சார், விடுங்க சார், விடுங்க சார்,
அடிக்காதீங்க சார், என் புருஷனை விட்டுருங்க சார், சார் விட்டுருங்க சார். ஐயோ பாவம் சார், அவர் ஒரு நாள் கூட மூணு வேளை சேர்ந்தாப்புல அவர் சாப்பிட்டது இல்லை சார். இந்த அடியெல்லாம் தாங்கிறதுக்கு அவருக்கு உடம்புல தெம்பே கிடையாது சார்.
மூணு வேளை சாப்பிடாத மாதிரியா இவன் பேசுறான்.
சரி சார், சரி சார், விடுங்க சார், விடுங்க சார், வலிக்குது சார், வலிக்குது சார், சார்
ஏட்டியா அடி ஏட்டியா அடி ஏட்டியா.
விட்டுருங்க சார், விட்டுருங்க
சார் விடுங்க
இவன் காணாம கூடாது,
சார்,
சார், விடுங்க சார், அவனை
ஸ்கூலுக்கு போக கூடாது.
பாவம் சார்.
அடிக்காங்க சார், சார் சார் sir sir.
அடா நல்லா நல்லா அடிக்க. ஏல என்ன அடிபட்டது வலிக்கா?
பொண்ணு அழுகிறா சார், அதான் வலிக்குது.
நிப்பாட்டு ஏட்டியா, அவன் மனுஷன் ஆயிட்டான். ஏல உன் பொண்டாட்டி பிள்ளைக்காக வாழணும் நீ, அப்பதான் நீ மனுஷன். ஏல எந்திரி, ஒழுங்கா ஸ்டடியா எந்திரி, நேரா வீட்டுக்கு போகணும். சாரா இன்னும் மேல ஏறிச்சு தொலைச்சிரும் உன்னை.
சரிங்க
என்னெல்லாம் நினைச்சுக்கிட்ட நீ? போவாங்க அவங்களாத்தான் நீ பொழைச்ச.
சரி
கூட்டு போமா அவங்கள.
ஏமா உன் வீட்டுக்காரர் பண்ண அட்டகாசத்தை பாத்தியாமா?
வணக்கம் மேடம். தெரியாம பண்ணிட்டாரு மேடம். இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் நடக்காது. என் பொண்ணோட எதிர்காலமே உங்க கையில தான் மேடம் இருக்கு. உங்க கால்லனாலும் விழுறேன் மேடம்.
வேண்டாம் வேண்டாம், இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே இத மாதிரி செஞ்சீங்கன்னா டிசியை கொடுத்து அனுப்பிடுவேன்.
சரி மேடம்.
கனி உள்ள போ. ம் ம்.
அப்பா உங்க வண்டிய எங்க?
அப்பா பைக் ரிப்பேர்மா, ஃப்ரெண்ட் வண்டி ஏறு.
ம் ம்
ஐயோ வேற என்னத்தையும் ஊத்தி குடிச்சான்னு தெரியலையா, ஒரு மாதிரி கண்ணை கட்டுத.
அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு?
ஏலே, நீ மட்டும் திருந்தினா விட்டுருவானாடா?
அப்பா அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா. அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா.
கனியப்பா குடிக்காதே, கனியப்பா குடிக்காதே, கனியப்பா குடிக்காதே, கனியப்பா குடிக்காதே.
அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா. அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா.
அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா. அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா.
ச்சே. ஓ,
பாத்தியாயா, நான் பெத்த பிள்ளை எப்படி ஃபீல் பண்ணுதுன்னு பாத்தியா? தூக்கத்துல கூட ஒண்ணு நினைச்சே புலம்புது.
கூல் ட்ரிங்க்ஸ் நினைச்சு நான் குடிச்சிட்டேன். நான் அது
என்னையா கூல்ட்ரிங்க்ஸ் விஷத்தை கொடுத்தா கூட நீ குடிச்சிருவியாயா? அந்த அகஸ்டின் அண்ணன் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? என் பிள்ளை கதி என்ன ஆயிருக்கும்? உன் கதி தான் என்ன ஆயிருக்கும்?
விடுமா, நான் தெரியாம குடிச்சிட்டேன். என்னையெல்லாம் இதாலேயே அடிக்கணும்.
யோ யோ என்னையா பண்ற? விடியா விடு, நான் நம்புற உன்ன, விடு. நீ மாறிட்ட.
இல்லம்மா, நானே என் பிள்ளைய கொண்டு போய் தள்ளிட்டேனே, இப்படி இப்படி ரத்தம் வர வச்சுட்டேனே.
சரியா விடுயா, நீ திருந்திட்ட, நீ மாறிட்ட, எனக்கு அதுவே போதும்.
ச்சே, என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்க. ச்சே.
உட்காரியா.
குடிப்பழக்கத்தினால நுரையீரல் பாதிக்கும், சிறுமுளை பாதிக்கும், நரம்பு மண்டலம் பாதிக்கும், ரத்த நாளங்கள் பாதிக்கும், இன்னும் மொத்தத்துல சொல்லப்போனா மொத்த உடம்பே பாதிக்கும். உங்க உடம்ப பாதிக்கிற இந்த குடிப்பழக்கத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க குடும்பம் என்ன செய்யும்? பாதிப்பிலிருந்து தப்பிச்சுக்கிடும். சரியா? இது போக இந்த நம்ம புதிய பாதை முகாமில் நீங்க கலந்துக்கிறதுனால இந்த புதிய பாதை முகாமில் சொல்லப்படுகிற ஒவ்வொரு கருத்துக்களையும் என்ன செய்யணும்னா உங்க மனசுல வச்சுக்கிடணும். ஏன்னா வேதத்தின் அடிப்படையில சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் நீங்க வேதத்தின் அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப இது உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். கடவுள் உங்களோடு கூட இருப்பார். இந்த புதிய பாதை முகாமில் கலந்துகிட்ட உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுத்திருப்பாங்க. மாத்திரை மருந்துகளை ஒழுங்கா உங்க கணவருக்கு கொடுங்க. தம்பி நீங்களும் ஒழுங்கா சாப்பிடுங்க. இந்த புதிய பாதை முகாமில் கலந்துகிட்ட அநேக குடும்பங்கள் திருந்திருக்காங்க, நல்ல முறையில இருக்காங்க.
என் வீட்டுக்காரருக்கு நல்ல புத்தி, நல்ல சிந்தனை, இவ்ளோ ஏன் வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் கூட இருக்கு. ஆனா இந்த குடியாலதான் அவர் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. நான் இங்க ஆண்டவரை நம்பி வந்திருக்கேன், அவங்கதான் என் வாழ்க்கையை காப்பாத்தணும்.
ஆண்டவர் உங்க வாழ்க்கைய என்னைக்கும் நல்லா வச்சிருப்பார்.
நாளை கழிச்சு நம்ம வந்து நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறோம்.
சரி சார்.
என்ன, ரெடி ஆகி வந்துரு.
ஓகே. ஆ ஆ சரி சார்.
அப்படியே ரெகுலர் பண்ணிக்கப்பா. ஓகே.
தானா,
என்னையா
இந்தா இந்த மாசம் சம்பளம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? டி அடிக்ஷன் சென்டர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ ரொம்ப மாறிட்ட.
சரி சரி, காஃபி போடு.
காஃபி என்ன, ஹார்லிக்ஸே கொண்டு வரேன் இரு.
சரிம்மா.
வணக்கம் பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது குடிப்பழக்கத்தை குறித்த ஒரு குறும்படத்தை நீங்கள் பார்த்தீர்கள். உண்மையிலே இது ஒரு நாடகம் என்று நினைக்கலாம். ஆனால் இந்த படத்தை போன்று அநேகர்கள் நமது நல்லாலோசனை திருப்பணி ஊழியத்தின் மூலமாக மறுவாழ்வு பெற்று இன்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். இன்றும் உங்களோடு தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள நம் மத்தியிலே அன்புக்குரிய சகோதரர் மைக்கேல் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மைக்கேல் சார் வணக்கம். மைக்கேல் அண்ணே, நீங்கள் நம்ம நல்லாலோசனை திருப்பணி ஊழியத்து மூலமாக நீங்கள் விடுதலை பெற்றிருக்கிறீங்க குடிப்பழக்கத்திலிருந்து. நீங்கள் குடிப்பழக்கம் இந்த முகாம் கருவுக்கு முன்னாடி நீங்கள் குடித்ததுனால உங்கள் உடம்புலையும் சரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டுச்சு, ஆனால் உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு?
சுத்தம். இப்போ வந்து எனக்கு வந்து குடிப்போதையில் இருக்கும்போது வந்து எனக்கு நோய் ஒரே போதையிலையும் வேலை பாதிப்பு, ரெண்டாவது வீட்டில் நிம்மதி இல்லை, பொண்டாட்டிகிட்ட பணம் போகாத காரணத்தால், ரெண்டாவது ரோட்டில் நான் படுத்து கிடப்பேன்.
ம் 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 ம்
ஊர் மக்கள் என்னை மதிக்காது, ஊர் மக்கள் மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சபையில் வந்து எனக்கு ஒரு நல்ல பேர் கிடையாது.
ம் ம்
அதில் வந்து அந்த குடிப்பழக்க குடி இருக்க போய் தான் எனக்கு அந்த ஒரு அவமானம், அதால் ஒரு காரணம்.
ம் சரி, பிள்ளைகள் வந்து எப்படி பாதிக்கப்பட்டாங்க?
எனக்கு பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு வந்தது படிப்புக்கு நான் பணம் கட்ட முடியாமல் பாதிக்கப்பட்டது.
ம் ம்
மாதிரி பிள்ளைகள் வந்து ரொம்ப ப பசியும் கொடுமையும் ரொம்ப அந்த குடியால் பாதிக்கப்பட்டது நிறையா.
ம் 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 ம்
பிள்ளைகள் படிப்பு இல்லாமையும், படிப்பு ஒரு பையன் நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டான், அந்த பையன் படிப்பு வீணாக்கி விட்டேன்.
ம் ஆ எத்தனை படியோடு நிறுத்திட்டான்?
ஆ பத்தோட நின்றுட்டான்.
எத்தனையோடு நிறுத்திட்டான்? ம்
மாதிரி ரெண்டாவது ஒரு பையன் வந்து பன்னிரெண்டோட இப்போ காலேஜுக்கு போகணுன்னு வக்கீல் ஆகணும்னு அவர் ஆசைப்பட்டான்.
ம் ம் ம்
அதுவும் என் குடி போதையால் அவனை வக்கீலுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத காரணத்தால் பல இது பிரச்சனை ஆகி நான் பணம் கட்ட முடியாது, நான் அது போக வேண்டாம்டா, இந்த பணம்லாம் நம்மளுடைய ஆண்டை அங்கே இருக்குது, அந்த போதை தான் என்னை சொல்லி சொல்லி அதான்.
ம் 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 ம்
ஆனால் நான் என்னால் முடிஞ்சால் செய்யலாம் அப்படின்னா அதை செய்யலாம்.
ம்
ஆனால் செய்ய முடியாமல் ஆனால் நான் த பிள்ளையே வேண்டாங்கிற கதைக்கு வெளியே செய்ய விடலை.
அந்த குடி அந்த குடி உங்களை செய்ய விடலை, செல்ல விடலை. ம்
செய்ய விடாத காரணத்தால் நான் வெளியே போய் அந்த பையன் இன்றைக்கி வெளியே கஷ்டப்படுதான்.
ம்
அதை பார்க்க பார்க்கும்போது எனக்கு பெரிய பரிதாபம். நான் திருந்திருக்கிறது தான் அந்த பரிதாபமே தெரியுது.
ம் ம் சரி சரிண்ணே. இப்போ நம்ம நம்ம புதிய பாதை முகாமுக்கு நீங்கள் வந்தீங்க சரிங்களா? அங்கே வந்த முன்னாடி அங்கே என்ன நடந்துச்சு, நீங்கள் எப்படி வந்து அங்கே மனம் மாறுறதுக்கு உங்களுக்கு ஒன்று என்ன சூழல் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு? ம் ம்
அப்போ கருவில் சார் இருந்தாங்க, கருவில் சார் இருந்தாங்க, ஐயா இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. எனக்கு இந்த கோயிலுக்குள்ளே வந்தோடனே ஒரு உண்மையே எனக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதி கிடச்சிது. சரி, கோயிலுக்குள்ள வந்தால் ஒரு நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குமே அப்படின்னு இருந்தேன். அப்போ இந்த கவிழ் சார் கேட்டாங்க, சாப்பிடலான்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
எனக்கு ரொம்ப வயிறுலாம் வலிக்கு, சாப்பிட முடியல.
ம்
அப்போ கவிழ் சார்கிட்ட நான் விவரத்தை சொன்னேன்.
ம் ம் ம்
அப்போ கவிழ் சார் சொன்னார், நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க, மொதல் எவ்வளோ சாப்பிடுவீங்க? நான் இப்போ மொதல் வந்து நான் ரெண்டு தட்டு மூணு தட்டு திம்பேன்.
ம்
பிறகு நான் நான் வந்து கூலி வேலைக்கு இருந்தேன், நான் ரெண்டு தட்டு மூணு தட்டு திம்பேன்.
ம்
அப்போ எனக்கு இப்போ சாப்பாடெலாம் குறைஞ்சிட்டு அப்படின்னு, இப்போ நல்லா சாப்பிடுவேன்னு இங்கே முகாமில் வந்து நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க.
ம் ம் ம்
நல்லா அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. பெல் ஆஸ்பத்திரிக்கெலாம் கூப்பிட்டு போய் நல்லா ட்ரீட்மெண்ட்.
ம்
எனக்கு இன்றைக்கி பாதிப்பெலாம் நிறைய ஆகிருக்கு, ஈரல் பாய்ச்சிட்டு நெஞ்சு வலி.
ம் ம் ம்
ஆனால் வெளியே சொல்லாமல் வெளில மேலே நல்ல சட்டை போட்டிருந்தாலும் உள்ளே வந்து உள்ளே இருக்கிற நோய் எனக்கு வந்து தெரியாதுல்ல, அதில் வந்து உள்ளே இருக்கிற நோய் எனக்கு வந்து தெரியாது.
ஆமாம். ம் ம்
அந்த காரணத்தால். ஆனால் கவிழ் சார் வந்து இந்த முகாம் வந்து எதிர கூட்டு போய் ஃபீல்டு ஹாஸ்பிட்டலில் எல்லா செக்கப்பும் உள்ள உள்ள நோய் உள்ள உடம்புல காலில் ஒரு நகத்தில் இருந்து மேலே வர உடம்புல இருந்து இருக்கிறத அத்தனை எல்லாம் பார்த்தாங்க.
ம். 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 சரி, இப்போ விடுதலை பெற்ற முன்னாடி நீங்கள் இந்த பணியை தொடர்ந்து செய்கிறதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கர்த்தர் கிருபையால் நான் வந்து இப்போ வந்து இந்த குடிக்கு அடிமையாக நான் ஆகக்கூடாது, நான் க கடவுளுக்கு அடிமையாக தான் ஆகணும்.
ம். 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 ம்.
இதே ஒரு வைராக்கியமாக அந்த குடிக்கு அடிமையாக இருக்கக்கூடாது.
ம். ம்.
கடவுளை எங்கள் அப்பா ஏசப்பா தான் பெரிய வல்லவர், குடி எனக்கு பெருசு கிடையாதுங்கிறது தான் எனக்கு ஓகே நோ நோக்கம்.
ம். ம். மைக்கேல் அண்ணே, நீங்கள் நம்ம புதியவாதை முகாம் மூலமாக கலந்துக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போனீங்களே, வீட்டில் வந்து இப்போ எப்படி இருக்காங்க?
ம் ம்
நீங்கள் இந்த முகாம் கலந்த முன்னாடி உங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்பட்டிருக்குது, அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போனோம். இப்போ இந்த முகாம்லேருந்து நான் வெளியே போ வெளியே போனது பிறகு வந்து என்னைய ஊரில் வந்து எதை மதிக்காதவங்களும் இன்றைக்கி மைக்கேல் அண்ணனா அப்படிங்கிறது நிறைய பேர் ஆசைப்படுறேன். நான் கோயிலுக்கு இப்போ வந்து கோயிலுக்கும் வேலைக்கும் வேலைக்கு வேலை த தராமல் கொடுக்க மாட்டேன், வரக்கூடாது வேலைக்கு வராதுன்னு சொன்னாலும் இன்றைக்கி வேலையே த தந்து அந்த ஆளே தான் இப்போ நான் அவர்கிட்ட தான் வேலை செஞ்சுட்ருக்கேன். அதே மாதிரி இப்போ என் வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது, என் பொண்டாட்டி கிண்டாட்டிட்ட எல்லாமே சந்தோஷமாக, சாப்பாடு எந்த குறையும் இல்லை, சாப்பாடு வகை எல்லாமே எனக்கு இல்லைன்னா டேபிளுக்கு வந்துடுது.
ஓ. ம். ம்.
நானும் வீட்டில் தனி வேலைகள் செய்வேன், வீட்டோட தண்ணி கிண்ணி எடுத்து கொடுக்குறதும் எல்லாமே நான் என் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கும்.
ம். ம்.
இன்றைக்கி எங்கள் என் பிள்ளைகள் இப்போ வெளியே இருக்க பிள்ளைகளும் அதுவும் சந்தோஷப்படுது, அப்பா குடியை விட்டாங்களா அப்படின்னு. அதே மாதிரி ஏரியாவில் இருக்காங்க, எங்கெங்கே பாம்பேயில் இருக்காங்க, அத்தனை பேரும் சொல்லுவாங்களா குடி மைக்கேல்னு விட்டாங்களா விட்டாங்களா அப்படின்னு.
ம். ம்.
இன்னைக்கு இன்னைக்கு நல்லா இருக்கேன், என் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கேன். அது மாதிரி கோயிலுக்கு போகிறதுல ரொம்ப பாக்கியம் எனக்கு இல்லை. இயேசுநாதர் தான் எனக்கு ஆசை.
ஆ, பிரியமானவர்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த அருமையான அண்ணா அவருடைய அனுபவத்தை பகிர்ந்துட்டு பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்பு குடிப்பழக்கத்தால் ஈடுபட்டவங்களுக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கிடையாது, மாற முடியாது, அவங்க கடைசி வரைக்கும் அவங்க வந்து மறிக்கிற வரைக்கும் குடிக்கணும்னு சொல்லி தான் வந்து ஒரு ஒரு கான்செப்டும் ஒரு மாதிரி எண்ணங்களும் மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இன்றைக்கி நிறைய ஆண்டோடைய கிருபையாலும் ஆண்டோடைய வெளிப்படுத்தினாலும் விஞ்ஞானமும் இன்றைக்கி ஜெபமும் பெருகுனால வந்து அண்ணன் மாதிரி வந்து நம்முடைய திருமண்டல நல்லாலோசனை திருப்பணி மூலமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இந்த புதியவாதி முகாமில் கலந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் கூட வந்து நீங்கள் இப்படி மாதிரி உங்கள் வீட்லேயோ அல்லது நீங்களோ நீங்கள் குடியிலேருந்து மாறணும் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் எங்களுடைய முகவரிக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்ளும்போது நான் நம்ம மைக்கேல் மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நாங்கள் வழிகாட்டுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்.